நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி தொடர்வண்டி நிலையத்தில் திருநெல்வேலி நடைபெறக்கூடிய தொடர்ச்சியான சாதிய மோதல்களை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் செந்தில் மல்லர் பேசிய பேச்சுக்களை சமூக வலைதளங்களில் பார்க்க முடிந்தது. அந்த பேச்சை கேட்டு முடித்த பிறகு எனக்கு ஒன்று தோணியது. தமிழ் தேசியவாதியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட, நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர் என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட செந்தில் மல்லருடைய மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய வன்மமும் எவ்வளவு பெரிய சாதிய அழுக்கும் நிறைந்திருக்கிறது என்பது தெரிய வந்தது. அந்த பேச்சில் அவர் பேசுறாரு, முத்துராமலிங்கத்தேவர் வந்து ஒரு தேசிய தலைவர்லாம் கிடையாது, அவர் வந்து சித்தர்லாம் கிடையாது, அவர் ஒரு வட்டார தலைவர், கமுதி முதுகுளத்தூர் ஒரு வட்டார தலைவர், அவ்வளோதான். வாப்பா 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 பேசுறாம்பா வாப்பா. யாரை கூப்பிடுறாரு, எதுக்கு கூப்பிடுறாரு? செந்தில் மலர் பேசுனா முதுகுளத்தூர் கலவரத்தை தாண்டிய பெரிய கலவரம் வந்துடும் அப்படிங்கிறாரு. உண்மையிலே சாதிய மோதலை தவிர்ப்பதற்காக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போனீங்களா, இல்லை சாதி வெறியை தூண்டி விடுறதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்த போனீங்களா? அந்த ஆர்ப்பாட்டத்தில் 10 பேர் தான் கலந்துருக்காங்க. கலந்துக்கிட்டே 10 பேர்னா கேட்டது 5 பேரோடு இருக்க மாட்டான். ஆனால் அந்த பேச்சுகள் சமூக வலைதளங்களில் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறான். பார்க்குற இளைஞர்கள் என்னவா கருதுவான்? தமிழ் தேசியவாதி என்ற போர்வையில் அண்ணன் சீமான் அவர்கள் தான் அந்த கூட்டத்துக்கு என்னை போக சொன்னாருன்னு சொல்லி செந்தில் மலர் சொல்றாரு. செந்தில் மலர் அண்ணன் சீமான் கிட்ட கேட்டிருக்காரு, ஆனால் திருநெல்வேலியில் வந்து சாதி மோதல் கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள போறேன் அப்படின்னு. ஏன் அண்ணன் சீமான் கேட்கணும்? இவர் நாம் தமிழர் கட்சியில் இருக்காரா? இல்லை. நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவு அமைப்பாக இப்போ தமிழர் களம் அண்ணன் களஞ்சியம் இருந்தாங்க, இப்போ நாம் தமிழர் கட்சி இணைஞ்சிட்டாங்க. அப்படி வந்து மருது மக்கள் இயக்கம்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்தார், அவர் நாம் தமிழர் கட்சியை இணைச்சு கொண்டார். அதுபோல் இந்த மல்லர் மீட்பு களம்னு வைத்திருந்த செந்தில் மல்லர் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இணைத்து கொண்டு நானும் வந்து நாம் தமிழர் கட்சியோடு சேர்ந்து பயணிக்கிறேன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட சொல்றாரு. சரி வாங்க நம்ம இணைஞ்சு செயல்படுங்கன்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. ஆனால் கட்சியில் அவர் இணையலை. நாம் தமிழர் கட்சிக்கும் செந்தில் மல்லருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, சம்பந்தமும் கிடையாது, உறுப்பினராக கூட இல்லை. ஆனால் ஒரு ஆதரவாளராக, ஒரு தமிழ் தேசிய ஆதரவாளராக நாம் தமிழர் கட்சி கூட்டங்களில் அவர் வந்து கலந்து கொள்வார். அந்த அடிப்படையில் அவரை நானும் பல முறை பார்த்துருக்கிறேன். ஒரு நட்பு, ஒரு தமிழர் ஒற்றுமையை பேசுறாரு போல இருக்கு இவர், குறிப்பாக தேவேந்திர தேவர் சமூக ஒற்றுமையை பேசுறாரு அப்படின்னு பார்த்தா தமிழ் தேசியவாதியாக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் அண்ணன் சீமான்ட்ட இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு போறேன்னு சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் குரல் பதிவு போட்டிருக்காரு. இப்படி பேசுங்க, தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியான சாதிய கலவரம் நடைபெறுகிறது, அதுக்கு இந்த அரசாங்கம் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை, இன்னும் இந்த அரசு வந்து ரெண்டு சமூகத்தையும் வந்து ஒற்றுமைப்படுத்தலை, திராவிட மாடலுடைய இந்த திராவிடத்துடைய தோல்விகள் குறித்து பேசுங்கன்னு சொல்லி அண்ணன் சீமானும் ஒரு அறிவுரை போல சொல்லியிருக்காரு. போனது சாதி மோதலை தவிர்ப்பதற்காக, சாதிய கொலைகளை தவிர்ப்பதற்காக இரண்டு சமூகத்துடைய ஒற்றுமையை பேசிக்கணும். நம்ம எப்படி வாழ்ந்தோம், எப்படி அண்ணன் தம்பியா இருந்தோம், இப்பவும் பல கிராமங்களில் அண்ணன் தம்பியா இருக்கிறோம், எங்கேயோ ஒரு சில சில தவறுக்கு ஒட்டுமொத்தமான சமூகம் சாதி வரி சமூகமாக காட்டப்படுது அப்படிங்கிற ஒற்றுமையை பேசிக்கணும். வேலராமமூர்த்தியோட குற்றப்பரம்பரை நாவலில் சொல்லப்பட்டது போல அண்ணன் தம்பி உறவே பேசிக்கணும். அதை விட்டுட்டு முத்துராமலிங்க தேவருக்கும் இந்த சாதிய கொலைகளுக்கு என்ன சம்பந்தம்? அவர் அறுவாடத்தை வெட்ட சொன்னாரா? இல்லை திருநெல்வேலியும் தூத்துக்குடியிலும் தென்காசியில் நடக்கிற சாதிய கொலைகளுக்கு தேவர் எழுதி கொடுத்துட்டு போனாரா, இப்படிலாம் வெட்டுங்கன்னு சொல்லி சொன்னாரா? என் பெயரை சொல்லி ஹரிசன மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று மதுரை தமுக்கம் மைதானத்தில் இறுதியாக அவர் பேசுகிற உரையில பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை சாதியவாதியாக கட்டமைக்க மட்டும் இல்லாம தேவர் முத்துராமலிங்க தேவரை ஒரு தலைவரே இல்லை, அவர் சுதந்திரத்துக்காக போராடல, அவர் ஒரு அக்யூஸ்டு, அவர் ஒரு கொலை குற்றவாளி, அவர் நிலத்தை தானம் கொடுக்கல, அப்புறம் எதுக்கு வெள்ளக்காரன் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டான் முத்துராமலிங்க தேவர் மேல? மரியாதைக்குரிய senthil mallar அவர்கள் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வட்டார தலைவர் என்றால் அவர் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடவில்லை, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் படைக்கு அவர் ஆட்களை அனுப்பவில்லை என்றால் எதற்காக அவர் மீது வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டது? பேசலாம் பேசலாம், நீங்களே வாங்க சாட்டைக்கு வாங்க, உட்கார்ந்து பேசுவோம். வரலாறு என்னையா தப்பு தப்பா படிச்சு வச்சிருக்க? நீ படிச்சதான் வரலாறா? நீ படிச்சது தான் வரலாறா? எந்த புத்தகத்தில் படிச்சீங்க வரலாறு? எந்த புத்தகத்தில் படிச்சீங்க? 1938ஆம் ஆண்டு தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பதற்கு ஒரே ஒரு புகைப்படம். தேவர் வட்டார தலைவர்னு சொன்னீங்கல்ல, வட்டார தலைவராக இருக்க தேவரைத்தான் தோழர் முத்துராமலிங்க தேவர் இந்த அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டவர் என்று ஜனசக்தியில தோழர் ஜீவா நடத்தி கொண்டிருந்த, கம்யூனிஸ்ட் நடத்தி கொண்டிருந்த ஜனசக்தியில தோழர் முத்துராமலிங்க தேவர் எதுக்கு போடுறாங்க? அவர் சாதியவாதியா இருந்திருந்தா, குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக இருந்திருந்தா, அவர் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடாம இருந்திருந்தா எதுக்காக தோழர் முத்துராமலிங்க தேவர்னு போடுறாங்க? ஏன்னா முத்துராமலிங்க தேவர் என்பவர் இயல்புல ஒரு பொது உடைமைவாதி, அவர் ஒரு கம்யூனிஸ்ட். அவர் தான் அன்னைக்கு மதுரை பஞ்சாலை சங்க தொழிலாளர்களுடைய தலைவராக இருந்தார். அந்த சங்கத்தை அவர் தான் உருவாக்குறாரு. சங்கத்தை உருவாக்கி தொழிலாளர்கள் மத்தியில பேசுகிறாரு. பேசி தொழிலாளருடைய கூலி உயர்வு, தொழிலாளருடைய அடக்குமுறை, தொழிலாளருடைய குறைந்தபட்ச வேலை, இதற்காக போராடும் பொழுது வெள்ளைக்காரன் அவர் மீது வழக்கு போட்டு சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்படுறான். சென்னை மத்திய சிறையிலிருந்து 18 மாதங்கள், கிட்டத்தட்ட 18 மாதம் கழித்து வெளியே வருகிற பொழுது திருப்பி மீண்டும் வழக்கு போட்டு மத்திய பிரதேசம் தாமோ சிறையில் கண்டு 3.5 ஆண்டுகள் அடைக்கிறான். மீண்டும் தேசிய பாதுகாப்பு சட்டம் 2 முறை, அதாவது இந்த குண்டாசு போட்டு வெளியே வந்தோன்னு ஒரு குண்டாசு போட்ட மாதிரி தேசிய பாதுகாப்பு கைது செய்யப்பட்டு வெளியே வந்தோடனே மீண்டும் ஒரு தேசிய பாதுகாப்பு சட்டத்தை போட்டு உள்ளடைக்கிறான். இந்த 1938-37 காலகட்டத்தில் தொடர்ச்சியாக பேரையூர், கமுதி இந்த பகுதிகளில் வெள்ளைக்காரனுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசியதற்காக, அதற்கு எதிராக மக்களை ஒருங்கிணைத்திற்காக தான் வாய்ப்பூட்டு சட்டமே போடப்படுது. வேணா சென்னை ஆவண காப்பகத்தில் அதற்கான ஆவணங்கள் இருக்குது, போய் படிச்சு பாருங்க.
தன்னுடைய சொந்த ஊரான தவசிக்குறிச்சியில் இருந்து ஒரு கொண்டையன்கோட்டை மறவரை கூட இந்திய விடுதலை போராட்டத்திற்கு அனுப்பவில்லை என்பதை சத்தியம் என்று சொல்கிறேன். வா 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 பேசும்.
தேவர் ஒன்றும் எல்லா சாதிக்கும் தலைவர் இல்லை, கொண்டையங்கோட்டை மறவருக்கு மட்டும்தான் தலைவர். யாரு? கொண்டையங்கோட்டை மறவருக்கு மட்டும் தலைவராக இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவரைத்தான் 1937 தேர்தலில், அதற்கு பிறகு வந்த 1952 தேர்தலில், அதுக்கப்புறம் வந்த 1957 தேர்தலில், 1962 தேர்தலில் தொகுதிக்கே போகாம சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் மக்கள் வெற்றி பெற வைக்கிறாங்களா? 1952 தேர்தலில் முதுகுளத்தூர்ல நிற்கிறாரு, அருப்புக்கோட்டை நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு. 57 முதுகுளத்தூர் நிற்கிறாரு, அருப்புக்கோட்டை நிற்கிறாரு, அப்பவும் ஜெயிக்கிறாரு. 62 லோக்சபாக்கு முன்னாடி லோக்சபா தேர்தல் ஒரே ஒரு கூட்டம் தான், உடல்நலம் சரியில்லாமல் போயிருது. ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒருத்தரால் வெற்றி பெற முடியும் என்றால் அது முத்துராமலிங்க தேவரால் மட்டும்தான் முடியும். கொண்டையங்கோட்டை மறவருக்கு மட்டும் தலைவராக இருக்க ஒருத்தரைத்தான் இத்தனை முறை மக்கள் ஜெயிக்க வைத்து அவரை இவ்வளவு பெரிய தலைவராக மக்கள் கொண்டாடுவாங்களா? அந்த குற்றப்பரம்பரையில மறவர் மட்டும் இல்லை, மறவர் இருந்தாங்க, கள்ளர் இருந்தாங்க, அம்பலக்காரர் இருந்தாங்க, வளையர் இருந்தாங்க, குறவர் இருந்தாங்க, ஊராளி கவுண்டர் இருந்தாங்க. 89 சமூகங்கள். தன்னுடைய சமூகம் பாதிக்கப்பட்டுச்சு அவர் போராடல, ஒட்டுமொத்தமான குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடார். கைரேகை சட்டத்தை, ஒட்டுமொத்தமான குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராடினாலதான் மக்கள் அவர் கொண்டாடினாங்க. அவர் தேவர் சமூகத்துல பிறந்தார் என்பதற்காக கொண்டாடல, அவர் அந்த சமூக மக்களுக்காக உழைச்சார், உண்மையா நின்னாரு, நேர்மையா நின்னாரு. அவர் சாதியை நிக்கல. சாதிய எண்ணம் கொண்டவன் சாமியை கூட கும்பிட தகுதியற்றவன், சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வரக்கு லாயக்கற்றவன் என்று பேசியவரை உண்ணுகிற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்தது என்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. கடவுளை வணங்கும் போது இரண்டு கைகளை சேர்த்தான் வணங்குகிறோம் என்று பொது உடைமை சித்தாந்தம் பேசியவரை ஒரு தீர்க்க தரிசியாக இருந்து எத்தனையோ கருத்துக்களை விதைத்தவரை ஒரு குறிப்பிட்ட சமூக தலைவராக, ஒரு வட்டார தலைவராக பேசுவதற்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அருவருப்பா இல்லையா? இது என்ன நீங்க வரலாறு படிச்சீங்க, என்ன தமிழ் சமூகத்துடைய ஒற்றுமை படிச்சீங்க? இது இவ்வளவு பெரிய சமூகம் கொண்டாடுகிறது. இமானுவேல் சேகரனார் அவர்களை யாரோ ஒருத்தர் இழிவுபடுத்தாரா, நீங்கள் அவரை இழிவுபடுத்துங்க. யார் இழிவுபடுத்தினாங்களோ அந்த நபரை கேள்வி கேளுங்க. இமானுவேல் சேகரனார் எவ்வளவு பெரிய தலைவர் தெரியுமா அப்படின்னு அவர் வரலாறு பேசுங்க. வரலாறு பேசி அதன் மூலமாக அவருக்கு பதில் கொடுங்க. இமானுவேல் சேகரனாரை பேசணும், நான் முத்துராமலிங்க தேவரை பேசணும்னா இது என்ன மாதிரியான அணுகுமுறை? கலைஞர் கருணாநிதியை விமர்சனம் பண்ணா ஒருத்தன் தலைவர் பிரபாகரனை விமர்சனம் பண்ணுவான்னு சொல்ற திமுக காரனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
முதுகுளத்தூர் வட்டார தலைவர். சரியா? புரியுதா?
எப்பா வட்டார தலைவர் எல்லாருக்கும் கிடையாது, கொண்டையன்கோட்டை மறவர்களுக்கு மட்டும் தலைவர், மற்ற தலைவர் கிடையாது. செம்பியன்கோட்டை மறவருக்கு நீ தலைவர் கிடையாது. இதுதான் வரலாறு. அவர் பதிவு செய்திருக்கிறார். அவரை சித்தரு கித்தர் என்றிய.
இதுல தமிழ் தேசியம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. தமிழ் தேசியத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? முதல்ல உங்க மனசுல இருப்பது சாதிய வெறி, சாதிய வன்மம், சாதிய அழுக்கு. இந்த சாதி அழுக்கோடு தான் இத்தனை நாள் பழகுனீங்களா? இந்த சாதி அழுக்கோடு தான் நாம் தமிழர் கட்சி கூட்டங்களுக்கு வந்து கலந்து கொண்டீங்களா? அப்ப எல்லாரையும் நீங்க சாதியா தான் பார்த்தீங்களா? எங்க சாதியில இத்தனை பேர் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கான், அப்ப அவனெல்லாம் நீங்க தமிழனா பார்க்கல, சாதியா தான் பாக்குறீங்க. அவன் எவன் சாதிச்சாலும் சாதி அவனை சாதனையாளனா பார்க்க மாட்டீங்க, சாதிக்காரனா தான் பார்ப்பீங்க என்றால் யார் சாதியவாதி, யார் தமிழ் தேசியவாதி? என்னென்ன இது? என்ன இது? நீங்கள் பேச போன பேச்சு என்ன, பேச வேண்டிய பேச்சு என்ன, நீங்க பேசியிருக்க வேண்டியது என்ன, நீங்க பேசி இருப்பது என்ன? இது முழுக்க முழுக்க அப்பட்டமான சாதி அழுக்கு. அதை முதுகுளத்தூர் கலவரத்தை தாண்டிய பெரிய கலவரத்தை நான் தூண்டி விட்டுருவேன் அப்படின்னா, அப்ப இத்தனை நாளாக இந்த கலவரத்தை தூண்டுவதற்கு அண்டர் கிரவுண்ட்ல நீங்க என்ன வேலை பார்த்தீங்க? யாருக்காக வேலை செய்றீங்க? இன்னைக்கு தேவேந்திர சமூக மக்கள் இப்போதான் தமிழ் தேசியத்துக்குள்ள வராங்க. முக்குலத்தோர் தேவர் மறவர் சமூக மக்கள் இப்பொழுதுதான் தமிழ் தேசிய அரசுக்கு வராங்க. இது வரைக்கும் திராவிட அரசியல்ல தேசிய அரசியல் கடந்தவங்க இப்பொழுதுதான் இனம் மொழி பற்று என்று தமிழ் தேசியம் நோக்கி வர்றவர்களை வராவிடாமல் தடுப்பது தானே உங்க வேலை. தமிழ் தேசியம் என்ற போர்வையில சாதி தேசியம் பேசிக்கொண்டு, குடிவெளி அரசியல்ங்கிற பேர்வையில ஒரு கேவலமான அரசியலை பேசிக்கொண்டு தமிழ் தேசியத்திற்கு வரக்கூடிய தேவர் சமூக இளைஞர்களை வரவிடாமல் தடுப்பதுதானே உங்க வேலை. யாருக்காக வேலை பார்க்குறீங்க? எதற்காக வேலை பார்க்குறீங்க? உங்களுக்காகவெல்லாம் தேவர் எவ்வளவு பெரிய தலைவர் என்று நிறுவ வேண்டிய தேவையில்லை. தேவர் யார் என்பதும் முத்துராமலிங்கத்தை செய்த பணிகள் என்பதும் மக்களுக்கு தெரியும். உங்களை தாண்டி தேவேந்திர சமூக மக்களுக்கும் தெரியும். நீங்க தேவேந்திர சமூக மக்களுடைய தலைவரும் கிடையாது, அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளும் போவதும் கிடையாது, நீங்கள் அவருக்காக செஞ்ச நன்மையும் ஒரு ஒன்றும் கிடையாது. இது தேவேந்திரர் சமூக மக்களுக்கு செய்யற நன்மையா? இப்படி ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு மைக்கு கிடைச்ச உடனே கண்ணா அப்படின்னு பேசுறது. தேவர் என்ன சித்தரா? தேவர் சித்தர் இல்லாமல் நீங்க சித்தரா? நீங்க சித்தர் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? வள்ளலார் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு, முருக வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு, வள்ளலார் வழி வாழ்ந்து அவர் நினைச்சிருந்தா எவ்வளவு சுகபோகமாக வாழ்ந்திருக்க முடியும், எவ்வளவு சுகபோகமான வாழ்க்கையை வந்து அனுபவித்திருக்க முடியும். எல்லாத்தையும் துறந்து தள்ளினாரு. அவரை தாண்டிய ஒரு சித்தர் வாழ்க்கை ஒன்று இருக்கா? சித்தர்னா காட்டுக்குள்ள போயிட்டு காவி உடை கட்டிக்கிட்டு தவம் பண்றதா, யோகா பண்றதா, சத்குரு ஜக்கி வாசுதேவ் மாதிரி வாழ்றதா சித்தர் வாழ்க்கை? வாழ்ந்த வாழ்க்கையில இன்னொரு உயிருக்கு இவரால் துன்பம் நேரும் என்று கனவுல கூட நினைக்க முடியாது என்று நீதிபதி சொல்றார். நீங்க கொலை குற்றவாளின்னு சொல்றீங்க. கைது செய்யப்பட்டார் 1957 கைது செய்யப்பட்டார். எதற்காக கைது செய்யப்பட்டார் இருக்குல்ல, அன்றைக்கு இருந்த நெருக்கடி, நேரு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கடுமையா நெருக்கடி கொடுத்து முதுகுளத்தூர் கலவரத்தை அடக்கணும்னா முத்துராமலிங்கத்தை உள்ள போடுன்னு சொல்லி பெரியார் போன்றவர்கள் சொல்ல, அன்றைக்கு இருந்த காவல்துறை முத்துராமலிங்கத்திற்கு எதிராக நின்று அவரை 1957 செப்டம்பர் 11 கொலை நடக்குது.
தேவர் பெயர் எஃப்ஐஆர் சேர்க்கப்பட்டது 1957 செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதிக்கு மேலே. முதல்ல போட்ட எஃப்ஐஆர்ல முத்துராமலிங்க தேவர் பேர் இல்லை. அதற்கு பிறகு எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணி தேவர் அவர்கள் பேரை கொண்டு வந்து அதுக்கப்புறம் கைது செஞ்சு சிறையில் போடுறாங்க. சிறைக்கு போன பிறகு ஒரு கொலை குற்றம் சாட்டப்பட்டவர் தான், குற்றவாளி கிடையாது. புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது. தேவர் தன் கனவில் கூட இன்னொரு உயிரை கொல்வதற்கு நினைப்பார் என்று நம்ம நினைக்க முடியாது, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றவர்னு சொல்லி இந்தியாவுடைய நீதிமன்ற வரலாற்றில் ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபரை கூண்டில் ஏற்றப்பட்டு அவருக்கு இருக்கை கொடுத்தது ஒரே ஒரு தலைவருக்கு தான், அது முத்துராமலிங்க தேவருக்கு தான். அந்த அளவுக்கு அவர் ஒரு நேர்மையான தலைவராக, மக்கள் தலைவராக, எளிமையான தலைவராக இருந்திருக்காரு. அதனால தான் நீதிபதி அந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு. இது நீதிமன்ற வரலாற்று குறிப்பில் இருக்கு. அது உங்களுக்கு தெரியாதா? தெரியும். முத்துராமலிங்க தேவர் வந்து மதுரை பஞ்சாலை தொழிலாளருக்கு போராடியது செந்தில் மல்லருக்கு தெரியாதா? தெரியும். முத்துராமலிங்க தேவர் தன் நிலத்தை பிரித்து ஒரு ஊர்ல பல கிராமங்களுடைய நிலத்தை பிரித்து அங்க இருக்கக்கூடிய உழைக்கிற மக்களுக்கே நிலம் சொந்தம் என்கிற பொதுவுடை சித்தாந்தத்தின் அடிப்படையில், கம்யூனிச கோட்பாட்டின் அடிப்படையில் நிலத்தை கொடுத்தாருங்கிற வரலாறு செந்தில் மல்லருக்கு தெரியாதா? தெரியும். முத்துராமலிங்க தேவர் சுபாஷ் சந்திர போஸோடு நெருக்கமாக இருந்தார். சுபாஷ் சந்திர போஸுடைய தளபதி போல தமிழ்நாட்டில் இருந்தார். ஆயிரக்கணக்கான மக்களை தன்னுடைய பேச்சின் மூலமாக விடுதலைக்காக அனுப்பி வைத்தார் என்பது செந்தில் மல்லருக்கு தெரியாதா? தெரியும்.
ஆனால் நீங்கள் இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாரு வச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்க முடியாது. இதற்காக நான் எதையும் இழக்க தயாராக இருக்கிறேன். இந்த உண்மையை சொல்வதற்காக என்னுடைய அரசியல் எதிர்காலம் எல்லாவற்றையும் நாம்
அன்றைக்கு இருந்த திமுகவை, காங்கிரஸை எல்லாவற்றையும் களத்தில் எதிர்த்து நின்று சாகும் மூச்சு வரை இந்த மண்ணிற்கு உண்மையா இருந்தவர் முத்துராமலிங்க தேவர் என்பது செந்தில் மல்லருக்கு தெரியாதா? தெரியும். எல்லாம் தெரிந்திருந்தோம் தன்னுடைய வன்மத்தை முத்துராமலிங்க தேவர் மறவர் என்ற ஒரே ஒரு காரணம், வேற ஒன்றும் இல்லை. அவரு வேற சமூகத்தில் பிறந்திருந்தா இதே செந்தில் மல்லர் கொண்டாடுவார். அவர் இந்த சமூகத்தில் பிறந்ததுனாலே சில பேர் இருக்கிறான், இந்த சமூகத்தில் பிறந்தாலே பிடிக்காடா அப்படின்னு. அது வந்து மனித வெறுப்பு, அது சமூகத்தின் மீதான வெறுப்பு. இவர் தமிழ் சமூக ஒற்றுமை பேசுறாரு, தமிழ் தேசியம் பேசுறாரு. இவர் தமிழ் தேசியம் இல்ல, தமிழ் தேசியம் இவர் பேசுவது தமிழ் தேசியம் என்றால் தமிழ் தேசியத்துக்கே இழுக்கு, தமிழ் இனத்துக்கே இழுக்கு. இவர் பேசுவது தமிழர் ஒற்றுமை என்றால் அந்த தமிழர் ஒற்றுமைக்கே இழுக்கு. இது முழுக்க முழுக்க அப்பட்டமான சாதி வன்மம், சாதி அழுக்கு, சாதி வெறுப்பு.
இன்னும் பேசினால், செந்தில் மல்லர் இன்னும் பேசினால் கலவரத்தோட மோசமான கலவரம் வரும். அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதையும் நாங்கள் எதிர்கொள்ள
பொது மேடை போட்டு மைக்கு கிடைச்ச உடனே ஒரு சமூகம் குறித்தும் ஒரு சமூக தலைவர் குறித்தும் இவ்வளவு வார்த்தைகளை பேச முடியும் என்றால் அந்த மைக்கில் நீங்க என்னென்ன பேசுவீங்க? மைக் ஆஃப் பண்ணிட்டா நீங்க என்னென்ன பேசுவீங்க? அப்ப பார்க்குறவங்கள நீங்க எப்படி பார்த்துருப்பீங்க? அங்க குறிப்பிட்ட ஒரு சாதி தலைவர் மீது உங்களுக்கு கோபம் இருக்கிறதா? சாதியை வச்சு பிழைக்கிற மேல கோபம் இருக்கா? காட்டுங்க. அதுக்காக உன்னை கூட்டு வந்து உன் முதுகுத்தோலை உரிச்சிருவேன், உன் முதுகுத்தோலை இழுத்துருவேன், உன்னை தேடி பிடிச்சு அடிச்சிருவேன். எத்தனை பேர் நீங்க அப்படி அடிச்சிருக்கீங்க? எத்தனை பேர் முதுகுத்தோலை கிழிச்சிருக்கீங்க?
நீங்க முதுகுத்தோலை கிழிச்சுன்னா உங்க முதுகுத்தோலை கிழிக்கிறதுக்கு 4 பேர் வரத்தான் செய்வான். இதுதான் சாதி மோதலை தவிர்க்கிற லட்சணமா? இதான் சாதியை இணக்கத்தை உருவாக்குற லட்சணமா? இணக்கத்தை உருவாக்க போனீங்களா இல்ல பிணக்கை உருவாக்க போனீங்களா? இல்ல உண்மையிலே திருநெல்வேலி காவல்துறை அங்க என்ன செஞ்சுக்கிட்டு எனக்கு தெரியலங்க. இது வேற யாராவது இப்படி ஒரு மேடை போட்டு பேசியிருந்தா உடனடியாக PCR வழக்கு போட்டிருப்பாங்க, இல்ல உடனடியாக வேற வழக்கில் கைது செஞ்சிருப்பாங்க. ஆனா செந்தில் மலர் வந்து மானங்கனிமா பேசுறாரு. அவ்வளவு அருவருப்பு, அவ்வளவு ஆபாசம், அவ்வளவு இழிவு, அவ்வளவு கேவலம். ஒரு மறைந்த தலைவரை இன்னைக்கு தேவேந்திர சமூக மக்களை திராவிட கழகத்தை சேர்ந்த ஓவியா என்பவர் இழிவாக பேச நம்ம கண்டிக்கிறோம். தேவேந்திர சமூக மக்கள் இங்கே தமிழ்நாட்டின் பெரும்பான்மை மக்கள், அந்த மக்களை இழிவுபடுத்துகிற தைரியம் உனக்கு எப்படி வந்துச்சு? வேற சமூகத்தை நீ பேச முடியுமா என்று ஓவியாவை கைது செய்ய சொல்லி நானே வீடியோ போட்டுக்கிறேன், பல பேர் கண்டிக்கிறோம். ஆனா நீங்க அதே திருநெல்வேலியில போய் நின்றுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை, சமூகத்தை இழிவுபடுத்துறீங்க. அந்த சமூகத்துல தப்பானவன் இருப்பான், எல்லா சமூகத்திலையும் நல்லவன் இருக்கிறான், கெட்டவன் இருக்கிறான், எல்லா சமூகத்திலையும் யோக்கியம் இருக்கிறான், அயோக்கியம் இருக்கிறான். அதை நீங்கள் கண்டிங்க, தப்பு கிடையாது. இது தேவேந்திர சமூகத்துக்காக அரசியல் பண்றேன்னு சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் கூட இந்த மாதிரி பேசியது கிடையாது. தேவேந்திர சமூகத்துக்கு அரசியல் பண்ண சொல்ல மருத்துவர் கிருஷ்ணசாமி இந்த மாதிரி இவ்வளவு இழிவாக பொது இடத்துல இப்போதைக்கு பேசியது கிடையாது. ஆனால் செந்தில் மலர் எதுக்காக பேசுறீங்க? அட்டென்ஷனுக்காக பேசுறீங்களா? இது இப்படி பேசினா வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிற பேசுறீங்களா? இல்லை வழக்கு போட்டால் சிறைக்கு போனால் நமக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், அதன் மூலமாக ஏதாவது பண்ணலான்னு பேசுறீங்களா? இது முழுக்க முழுக்க உள்நோக்கத்தோடு சாதிய வன்மத்தோடு பேசப்பட்ட பேச்சு. இதற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் துளியளவும் சம்பந்தம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக, என்னுடைய சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கிறேன். அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் முத்துராமலிங்க தேவர் குறித்தும் குறிப்பிட்ட சமூக மக்கள் குறித்தும் பேசிய பேச்சுக்கு பொது வழியில் நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னா நீங்கள் பேசுகிற, நீங்கள் படித்த தமிழுக்கும் நீங்கள் கற்ற வரலாறுக்கும் நீங்கள் வாழ்கிற நிலத்துக்கும் நீங்கள் உண்மையா இல்லை என்பதுதான் வெளிப்படையாக தெரிய வரும். நீங்கள் ஒரு சாதியவாதி, சாதி அழுக்கு நிறைந்தவர், சாதிய வன்மம் நிறைந்தவர், சாதி வெறி பிடிச்சவர் அப்படிங்கிறதா தெரிய வரும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.